Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நான்காம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சமஷ்டி பேச்சுக்களுக்கு எப்போதும் நாம் தயார், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. சமஷ்டி அடிப்படையிலான தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சிக்கான அரசியல் முறை தொடர்பில் பேசுவதற்கு நாம் எமது சமாதான கதவுகளை திறந்தே வைத்துள்ளோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனநாயக ரீதியிலான போராட்டங்கள் மழுங்கடிக்க செய்யப்பட்டு ஆயுத முனையில் அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளதாலேயே எமது இளைஞர்களால் ஆயுதம் ஏந்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தமிழர்கள் நீண்ட போராட்ட வரலாற்றை கொண்ட ஓரினம். ஜனாதிபதியின் அக்கிராசன உரையில் நாடு தொடர்பில் பல விடயங்கள் கூறப்பட்டிருந்தாலும் இந்த நாட்டில் எண்பது வருடங்களுக்கு மேலாக புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினை தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயமாகும். மிக முக்கியமான பிரச்சனையான இனப்பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதி எதுவுமே வெளிப்படுத்தாமை எமக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது தனது அக்கிராசன உரையிலும் இந்தியா சென்றிருந்தபோது நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதும் தமிழர் பிரச்சினை தொடர்பிலும் பேசவில்லை. அவரின் இந்த தவிர்த்தல் நடவடிக்கை இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்தது. தேசிய மக்கள் சக்தியிடம் இன்று பெரும்பான்மை பலம் உள்ளது. வீதாசார தேர்தல் முறைமையின் கீழ் அதிகூடிய ஆசனங்களை பெற்ற கட்சி என்ற வகையில் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை ஆணையை மதிக்கின்றோம். சிங்கள சகோதரர்களின் உன்னதமான பங்கையும் இன்றைய மாற்றங்களையும் நாம் உள்வாங்க விரும்புகின்றோம். நாங்கள் இரத்தமும் சதையுமாக கண்ணீருடன் வாழ்ந்த இனம். சிங்கள சகோதரர்களால் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட யுத்தத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஓர் இனம். இந்த நிலையிலும் கூட உங்களோடு எங்களது கரங்களை சேர்த்து பயணிக்க விரும்புகின்றோம். உங்களது அந்த பலமான மாற்றங்களோடு தமிழ் மக்கள் தங்களுக்கான மாற்றங்களை நோக்கி நகரவும் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் எதற்கும் எதிராளிகள் அல்லர். இனப்பிரச்சனையை தீர்ப்பது தொடர்பில் பல பேச்சுக்களை நடத்தியுள்ளோம். உன்னதமான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். ஒப்பந்தங்கள் கிழிக்கப்பட்டன. மேலும் சில ஒப்பந்தங்கள் கிடப்பில் போடப்பட்டன. இன்று மாற்றம் வந்துள்ளது. எதையும் செய்யக்கூடிய வல்லமையுடன் தேசிய மக்கள் சக்தி வந்துள்ளது. தீர்வை நோக்கி பயணிப்பதற்கு நாம் தயாராகவே உள்ளோம். எமது சமாதான கதவுகள் திறந்தே உள்ளன. சிங்கள மக்களுக்குரிய இன, மத, மொழி அடையாளங்களை நாம் மதிக்கின்றோம். அதேபோல எமக்குரிய உரிமைகள், அடையாளங்கள், பண்பாடுகள், நில உரிமை என்பன பாதுகாக்கப்பட வேண்டும். சமரசம் என்பது நீங்களும் நாங்களும் கைகுலுக்கிக் கொள்வது அல்ல.
இன தனித்துவங்களை மதித்து நடப்பதுதான் உங்களுக்கும் எங்களுக்குமான எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். சிங்கள மக்களும் தமிழ் பேசும் மக்களும் இலங்கை தீவின் இணை உரிமையாளர்கள், இணை பங்காளர்கள் என்ற மனப்பாங்குடன் ஒரு புதிய அரசியலை அணுக அரசாங்கம் தயாராக வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அறுபது வயது மூதாட்டியிடமும் டிஐடியினர் விசாரணை. திருகோணமலை மூதூர் தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் நவரத்தினராசா அஞ்சலி தேவி என்ற அறுபது வயதுடைய மூதாட்டி பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளார். என்ன காரணத்துக்காக விசாரணை நடத்தப்பட உள்ளது என்ற விடயம் தெரியப்படுத்தப்படாமலேயே அவருக்கு விசாரணைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரியிலும் அவர் விசாரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாவீரர் தினத்தையும் விசாரிக்கிறது அனுர அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற மாவீரர் தின நினைவேந்தல் தொடர்பிலும் பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரிடம் பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்தவரும் பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் உறுப்பினருமான சுரேஷிடமே நேற்று நான்கு மணி நேரம் இவ்வாறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் ஏற்கனவே பெறப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் ரத்தாகும். உள்ளூராட்சி தேர்தலுக்காக பெறப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கு வழிவகுக்கும் சட்ட வரைவொன்றை முன்வைப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த உள்ளாட்சி சபைகளுக்கான தேர்தலில் பொறுப்பேற்கப்பட்ட வேட்புமனு பத்திரங்களை மீளப்பெறல் மற்றும் புதிய நியமன பத்திரங்களை கோருவதற்கான ஏற்பாடுகளை வகுப்பதற்காக உள்ளாட்சி மன்ற அதிகார தேர்தல் சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்காக சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இது தொடர்பாக சபாநாயகர் தலைமையில் இடம்பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பொறுப்பேற்கப்பட்ட வேட்புமனு பத்திரங்களை ரத்து செய்து புதிய நியமன பத்திரங்கள் கோரப்பட்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என உடன்பாடு எட்டப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி. எதிர்வரும் ஏழாம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது என்றும், இது எதிர்வரும் பதினோராம் தேதி வலுவடைந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவரும் வானியலாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இன்றைய நிலையில் இது ஒரு காற்று சுழற்சியாகவே உள்ளது. ஆனால் எதிர்வரும் நாள்களில் வங்காள விரிகுடாவில் நிகழும் வளிமண்டல நிலைமைகள் இதனை ஒரு தாளமுக்கமாக மாற்றலாம். தற்போது இந்த காற்று சுழற்சியின் நகர்வு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு அண்மையாக நகரும் என மாதிரிகள் காட்டுகின்றன. ஆனால் இதனை அடுத்த சில நாள்களிலேயே உறுதிப்படுத்த முடியும். இதன் காரணமாக எதிர்வரும் எட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. சில இடங்களில் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் இந்த மழை நிலைமையை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தோல்வி கண்ட குழுக்கள் இனவாதத்தை தூண்ட முயற்சி, சபையில் பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. தோல்வி கண்ட சில குழுக்கள் நாட்டில் மீண்டும் இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், நாட்டு மக்கள் இனவாதம் மற்றும் சந்தர்ப்பவாத அரசியலை நிராகரித்துள்ளனர். தேர்தல் முடிவுகளும் அதனையே வெளிப்படுத்தியுள்ளன. இந்நிலையில் தோல்வியடைந்த அரசியல் குழுக்கள் மீண்டும் தமது அரசியல் நிகழ்ச்சி நிரலை கொண்டு செல்ல இனவாதத்தை தூண்டி இனவாத கருத்துக்களை பரப்பி மக்களை பிளவுபடுத்த முற்படுகின்றன. ஆனால் இனவாதம் மீண்டும் தலைதூக்க அரசு இடமளிக்கப் போவதில்லை. இத்தகைய செயற்பாட்டை ஒடுக்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். எதிர்க்கட்சியிலும் இனவாதத்தை புறக்கணிக்கும் எதிர்க்கும் பலர் உள்ளனர். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்றில் என் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, அர்ச்சுனா எம்பி குற்றச்சாட்டு. பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரோ தம்மை தாக்கியதாக யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். தமக்கான நேர ஒதுக்கம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக பாராளுமன்றில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு சென்றிருந்த போது தம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்றில் கருத்துரைத்த நளின் பண்டார, பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு முன்பாக முறையற்ற விதத்தில் செயற்பட்டதாகவும் முறையற்ற வசனங்களை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார். அத்துடன் இந்த விடயம் குறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை அவரை தொடர்ந்து எழுந்த பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரோ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைக்கும் குற்றச்சாட்டுக்களை முழுமையாக நிராகரிப்பதாகவும் அவர் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாட்டில் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. மாகாண சபை முறைமை நீக்கப்படாது, மூன்று வருடங்களின் பின்னரே புதிய அரசியலமைப்பு, விவசாயிகள் மீனவர்களுக்கு நிவாரணம். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டில் இனவாத செயற்பாடுகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்பதுடன் புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தியேனும் இனவாதத்தினை இல்லாதொழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். விவசாயிகள் மீனவர்களுக்கு தொடர்ந்தும் நிவாரணம் வழங்க எதிர்பார்த்துள்ளோம். அரசாங்கம் என்ற ரீதியில் அரிசியினை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். அரிசியினை இறக்குமதி செய்வதற்கு தனியாருக்கும் அனுமதி வழங்கப்பட உள்ளது. அரிசி தட்டுப்பாட்டு பிரச்சனையை அரசியல்மயப்படுத்துவதற்கு பலர் முயற்சிக்கின்றனர். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். மேலும் புதிய அரசியலமைப்பை கொண்டு வர மூன்று வருடங்கள் வரை செல்லும். அதனால் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமை தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். புதிய அரசியலமைப்பு மக்களுடனான கலந்துரையாடலின் பின்னரே கொண்டு வரப்படும். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது. எனவே மாகாண சபை முறைமையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்மானத்தையும் இதுவரை எடுக்கவில்லை. மாகாண சபை முறைமை புதிய அரசியலமைப்பில் தொடர்ந்தால் தற்போது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது எனவும் தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பலாலி விமான நிலையத்தில் அசௌகரியம் ஏற்பட்டால் உடனடியாக அறிவிக்குக, வடமாகாண ஆளுநர் தெரிவிப்பு. பலாலி விமான நிலையம் ஊடாக பயணிப்பவர்கள் ஏதாவது அசௌகரியம் ஏற்பட்டால் உடனடியாக அறிவிக்குமாறு வடமாகாண ஆளுநர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் வெளியிட்ட அறிக்கையில், பலாலியில் அமைந்துள்ள யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணிப்பவர்கள் அங்குள்ள அதிகாரிகளால் ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்க பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஆறு ஐந்து மூன்று ஒன்பது ஒன்று ஐந்து என்ற இலக்கத்துக்கோ அல்லது வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தின் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது மூன்று ஏழு மூன்று என்ற இலக்கத்துக்கோ தொடர்பு கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமில்லை, பாராளுமன்றில் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை. இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் பாராளுமன்றில் உரையாற்றிய அவர், அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நாளை பாராளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளேன். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஓஎம்பி அலுவலகத்தை உடன் கலையுங்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் கோரிக்கை. வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் பதினைஞ்சு வருடங்களாக எமது உறவுகளை தேடி வருவதுடன் இருபதாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். தொடர்ந்து வந்த அரச தலைமைகளால் காலத்துக்கு காலம் ஏமாற்றப்பட்டு வந்தாலும் சர்வதேச நீதியை வலியுறுத்தி இன்னும் போராடி வருகின்றோம். இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்துக்கு புதிய நியமன கோரிக்கை தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலக சட்டம் வரையறைப்பட்ட காலத்திலிருந்தே இன்று வரை பாதிக்கப்பட்டவர்களின் அபிப்பிராயங்களுக்கோ அல்லது அவர்களின் வேண்டுகோள்களுக்கோ செவிசாய்க்காது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சர்வதிகாரத்துடன் பாரபட்சமாகவே நடத்தப்பட்டு வந்தார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடன் கலந்துரையாடியோ அவர்களின் பங்கு பெற்றலுடனோ அப்பொறிமுறையை செயற்படுத்த முனைப்பு காட்டுவதில்லை. மாறாக நாங்கள் செய்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்ற சர்வதிகார போக்கும் வெளிப்படைத்தன்மையற்ற நிலைமையுமே காணப்படுகின்றது. எந்த பொறிமுறையும் சம்பந்தப்பட்டவர்களின் பங்களிப்போ விருப்போ இல்லாவிட்டால் வெற்றியளிக்காது என்ற கூற்றை ஏற்றுக்கொள்ள எவரும் தயாரில்லை. உண்மையிலேயே எமக்கு எமது உறவுகளின் ஆவணங்கள் உயிர் மூச்சு. ஆனால் அவர்களுக்கு அவை வெறும் காகிதம் மட்டுமே. இதுவே பாதிக்கப்பட்ட ஒரு உறவாக இருந்தால் அவருக்கு எம்பலி தவிப்பு அதன் பெருமதி புரிந்திருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை முறைமை நீக்கம் இதுவரை தீர்மானம் எடுக்கவில்லை, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. மாகாண சபை முறைமை தொடர்பில் நீக்குவது தொடர்பில் எந்தவொரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு மூன்று வருடங்களின் பின்னரே கொண்டு வரப்படும்.
அதிகார பகிர்வு தொடர்பில் கலந்துரையாட போதுமான கால அவகாசம் உள்ளது. புதிய அரசியலமைப்பில் மாநசபை முறை தொடர்ந்தால் தற்போது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகார பகிர்வு இருக்காது என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மாநசபை முறை நீக்கப்பட உள்ளதாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறியுள்ள கருத்துக்கள் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நேற்று நாடாளுமன்றத்தில் கேட்டபோதே சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் பேசுகையில், ஏனையோர் சொல்வதை கேட்டு முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் இது விடயமாக ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுடன் அன்று ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்தி தருகின்றோம். இதன்போது இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சீரற்ற வானிலையால் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகள் இன்று மீள ஆரம்பம். சீரற்ற வானிலையால் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகள் மீண்டும் இன்று புதன்கிழமை ஆரம்பமாக உள்ளதென பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட மழை வெள்ள அனர்த்தம் காரணமாக கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை இன்று திருத்தப்பட்ட புதிய பரீட்சை அட்டவணையின் பிரகாரம் நடைபெறவுள்ளது. திருத்தப்பட்ட பரீட்சை அட்டவணையை உயர்தர பரீட்சார்த்திகள் அனைவருக்கும் விநியோகிக்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, குற்ற புலனாய்வு திணைக்கள பணிப்பாளராக முத்துமால நியமனம். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் புதிய பணிப்பாளராக அந்த திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளராக கடமையாற்றிய மகளிர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் முத்துமாலன் நியமிக்கப்பட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக கடமையாற்றிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மங்கள தெகிதெனிய நுகேகொட பிராந்தியத்துக்கு பொறுப்பான அதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கமல் பெரேரோ பயங்கரவாத ஒழிப்பு மற்றும் விசாரணை பிரிவின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.